Hi friends, welcome to our channel. எல்லாருக்கும் வந்து சண்டே வந்து எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுக்கு சண்டே நல்லா போயிட்டே இருக்குது. அப்புறம் வந்து இந்த மார்னிங் வந்து சிம்பிளாக வந்து ஒரு தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வந்து நான் வந்து எதுக்கு பண்ணியிருக்கேன்னா வந்து இட்லிக்கு காம்பினேஷனாக தான் தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தேங்காய் சட்னியும் அப்புறம் வந்து சூப்பராக இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இப்போ வந்து முடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மீனுக்கெல்லாம் அரைச்சி ஊற்றி மீன் கறியை வந்து அடுப்பில் வந்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு பக்கம் வந்து முட்டையை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் மீன் க குழம்பு வந்து சூப்பராக வந்து கொதிச்சுட்டே இருக்குது. முட்டையை வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கிச்சனெல்லாம் அப்படி ஒரு டைப்பில் தான் இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய கிச்சன் வந்து நீட்டாக இருக்குமா, இப்படி அலங்கோலமாக இருக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி ஒர்க்கெல்லாம் முடித்த பிறகு தான் நிச்ச கிச்சனை வந்து ஒழுங்காக க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து மீன் கறி ரெடி ஆகியாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து ரசம் வச்சிடலாம். மீன் வந்து நான் குழம்பு போல் வச்சுருக்கனால வந்து அதுக்கு கறி வேணாமல் அதுக்கு ரசத்துக்கு வந்து அந்த மசாலாவை போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் வந்து நான் தக்காளியை அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவு புளி, அப்புறம் வந்து கொஞ்சம் வாட்டர் விட்டு ரசம் வந்து கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த சாதத்துக்கு வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து அரிசி வந்து கழுவி வந்து நம்ம வந்து சாதத்துக்கு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பராக வந்து ரசம் வந்து ரெடி ஆகியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலை எடுத்து அந்த ரசத்தில் வந்து போட்டு இறக்கணும். சூப்பரான வந்து தக்காளி ரசமும் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக டேஸ்ட்டாக த இந்த ரசம் வச்சு சாப்பிட்லாம். அப்படி வந்து சூப்பராக ரசம் வச்சாச்சு. தக்காளி ரசம் வச்சு நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து சோறு வந்து கொஞ்சம் நல்லா வெந்தாச்சு. வடிக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வந்தாச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை வந்து வேக வச்சு முட்டை ஆறிட்டு அதை வந்து நம்ம தோடு நீக்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முட்டையை ரெண்டாக கீறி நான் வந்து இப்போ ஒரு ஃபேனில் வந்து எண்ணெய் சூடாக்கி அப்புறம் ஆஃப் ஆக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்பு, ஜீரகத்தூள், கொஞ்சம் நல்ல மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து அந்த எண்ணெயில் பொரிஞ்சதை வந்து நம்ம வந்து முட்டையை தட்டி கிண்டிச்சு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டும் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக முட்டை ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இப்போ வந்து கிச்சனையும் ஒழுங்காக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே நான் வந்து ஓனாக ம நம்மளோட வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஓனாக நான் போடுறது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த சிறுகதை தொடர்கதையெல்லாம் எப்படி படித்து நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சிறுகதைக்கு சப்போர்ட் தந்துச்சே இருக்குதுங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்கன்னு சொல்லி நான் வந்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூனோட ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னா சூப்பராக சாதம், சூப்பராக ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து முட்டை ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ தான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டுல வந்து லஞ்சு. இன்னும் சண்டே ஸ்பெஷலும் கூட இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் வந்து லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் வீடியோ பார்த்து பிடித்தா வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணால் தான் வந்து எனக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.